ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 109 சோமவார பிரதட்சண அமாவாசை. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை தினம் சோமவார அஸ்வத்த பிரதட்சண அமாவாசை ஆகும். ஆதி யுகத்தில் இத்திருநாளில் அரசகுலம் பூமிக்கு வந்தமையால் பிரதட்சண அமாவாசை திருநாளில் 108 முறை அரச மரவலம், ஆலய வலம், தீர்த்த குல வலத்தை ஆற்றி வலம் வந்து வழிபடுதல் விசேஷமானது. அமாவாசையில் அரசமர வலத்துடன் அரச மரத்தடியில் தர்ப்பணம், திதி கொடுத்தலை ஆற்றுவது ஏழேழு தலைமுறைகளை இறையருளால் கடைத்தேற்றும் புனிதமான வழிபாடு ஆகும். ஒவ்வொரு அரச மரத்தின் அடிபாகத்தில் பிரம்மா, நடுவில் விஷ்ணு, உச்சியில் ஈசன் உய்ந்தருள்கின்றனர். அரசமர வல வழிபாடு சிவா, விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளை ஒரு சேர தரிசித்து பூஜித்த பலா பலன்களை கொழித்தருள்வதாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை நாளிலும் அக்னி பகவான் அரச மரத்தில் ஆவாகனம் ஆவதால் இந்நாளில் ஆற்றும் அரச மர வல வழிபாடு 1000 மடங்கில் பலன்களை இறை அருளால் வர்ஷிக்கும். எத்தகைய கொடிய நோய் ஆபத்துகளில் இருந்தும் காக்கும் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் அருளும் விளாங்குடியில் சௌர முர ரிஷி தம்பதியர் இரு அரச மர வடிவில் தவம் பூணும் திருக்காட்சியை தரிசிக்கலாம். திருவையாறு அருகே விளாங்குடி உள்ளது. நமக்கு புலப்படாததாக பிரபஞ்சத்தில் விஸ்வரூபத்துடன் துலங்கி திகழ்வது மகாபோதி விருட்சம் எனும் அதிபிரம்மாண்டமான விஸ்வரூப அஸ்வத எனப்படும் அரச மரத்தின் அடிப்பகுதி யமுனை நதிக்கரையில் பிரயாக் எனப்படும் அலகாபாத்திலும், நடுப்பகுதி காசியிலும், நுனிப்பகுதி கயா தலத்திலும் துலங்குவதாம். காசி, திரிவேணி, கயைக்கு செல்வோர் இம்மூன்று அரச மரங்களையும் தரிசிப்பர். சத்யாஷாட மாமுனிவர் தாங்கி இருக்கும் சத்தியசுத்தி கோயிலுக்கான ஆத்மயோக சக்தி நிறைந்த கீழ்நுனியை ஒரு கோயிலின் தல விருட்சத்திலிருந்து சத்யாஷாட ரிஷி பெற்ற தலம் நாகை தலைஞாயிறு அருகில் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் அருளும் நீர்முலை எனும் சிவபூமியாகும்.
பிறருடைய அதர்மமான பொய்வாதம், பொய் சாட்சியால் பாதிக்கப்பட்டோர் நீர்முலை சிவாலயத்தில் திங்கள்தோறும், அதிலும் குறிப்பாக திங்களும் அமாவாசையும் சேரும் சோமவார அமாவாசை பிரதட்சண நாளில் 12 முறை வலம் வந்து வணங்கி வந்திடில் மேற்படி பொய்மை வகை பாதிப்புகளுக்கு இறை அருளால் நிவர்த்தி கிட்டும். திருவையாறு அருகே விளாங்குடி ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் கோயில், மன்னார்குடி அருகே ஆவிக்கோட்டை ஸ்ரீ மெய்கை விநாயகர் ஆலயம், சென்னை ராயபுரம் கல்மண்டபம் ஸ்ரீ அங்காளம்மன் கோயில், திருவாரூர் ஆலத்தம்பாடி அருகே நீர்முலை, மயிலாப்பூரில் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் சித்திரை குளத்தின் தென்மேற்கு மூலை ஸ்ரீ வேதாந்த தேசிகர் மண்டபம் எதிரில், மயிலாப்பூர் மசூதி தெருவில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயில் அருகே ஸ்ரீ நாகாத்தம்மன் எனும் மகா மாரியம்மன் கோயில் போன்றவற்றில் புனிதமான அரச மரங்கள் உள்ளன. அமாவாசையோடு திங்கட்கிழமை சேர்ந்து வரும் சோமவார பிரதட்சண நாளான 14/12/2020 அன்று அவரவர் ஊரில் ஆலயம், நதி, குளக்கரை, தோட்டம், இல்லத்தில் உள்ள அரச மரத்திற்கு உரியவர்களிடம் தக்க அனுமதி பெற்று அபிஷேக ஆராதனைகள் ஆற்றி மஞ்சள் குங்குமம் பூசி வஸ்திரம் சாத்தி விளக்கேற்றி பூஜித்து 108 முறை வலம் வந்து அன்னதானம் ஆற்றுதல் விசேஷமானது. அரச மர வலத்திற்கான எளிய அருமாமந்திரம். மூலதே பிரம்ம ரூபாய மத்தியதே விஷ்ணு ரூபினே அக்ரதே சிவ ரூபாய விருக்ஷராஜாயதே நமக. அரச மரம் காண அதில் உறையும் மும்மூர்த்தி, அடிவேரில் நான்முகனே, அடுநடுவில் அரிபெருமாள், உச்சியில் சிவன் ஈசன், குடிகொண்ட படர் அரசு விருட்ச மகராஜனாய் விண்மண்ணில் அருள் பெய்து பரிசம் போல் வினைக்கடலில் பரிந்து உவந்து காத்திடவே ஆற்றீர் அரசவலம் ஆகி வரும் நல்வாழ்வு. இப்பதிவை காணும் ஒவ்வொருவரும் குறைந்தது 100 நபர்களையாவது 14/12/2020 திங்கட்கிழமை அன்று 108 முறை அரச மரத்தினை வலம் வர இத்தகவலை தெரிவித்திடுங்கள். பித்ருக்களின் ஆசியை எளிதில் பெறும் சீரிய வழிபாடு இது. இத்தகவலை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதால் அவர்களும் பித்ருக்களின் ஆசியை பெற உதவுவது உங்களுடைய பித்ருக்களின் ஆசியை நீங்கள் இறை அருளால் விரைந்து பெற வழிவகுக்கும்.
குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் பல்லாண்டுகளாக இத்தகைய அரிய தகவலை அளித்து வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் மே, ஜூன் மற்றும் டிசம்பர் மாதங்கள் 2020ஆம் ஆண்டு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.